இப்படி பார்க்காதடா, ஒரே மாதிரி பார்க்காதடா, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா பாருடா. நான் இப்படி திரும்பும்போது ஒரு மாதிரி பாரு, இப்படி தூக்கும்போது ஒரு மாதிரி பாரு. பார்த்துட்டே இருந்தேன், டிஃப்ரெண்டா பார்க்கணும். பார்க்காதடா.
நீங்க முந்திரி பருப்பும் பாதாம் பருப்பும் கொடுங்க.
என்ன பங்காளிக்கா?
பாயாசத்துக்கு.
பாயாசத்தை பங்காளிக்கு தானே ஊத்துவ?
மேக்கப் வந்து ஆல்ரெடி நான் உங்களை புக் பண்ணும்போதே சொல்லியிருப்பேன். பிரைட்டாகவும் இருக்கணும், நேச்சுரலாகவும் இருக்கணும், அழகாக இருக்கணும். டோட்டலி.
ஓகே மேம், பண்ணிடலாம். Thank you. Eyes open.
நான் உங்களை புக் பண்ணும்போதே சொல்லியிருப்பேன்.
அட வேணாமே. வந்த ஜிலேபிலே நீ தான் பட்ட ஜிலேபி, அதான் துண்டா தூயின்னு வந்துட்ட. என்ன சொல்ற? வந்த ஜிலேபிலே நீ தான் பட்ட ஜிலேபி, அதான் துண்டா தூயின்னு வந்துட்ட.
விக்னேஷ் பேரு வச்சவனை ஷார்ட்டா விக்கின்னு கூப்பிடுறோம். அப்ப தினேஷ்னு பேரு வச்சவனை ஏன் டிக்கின்னு கூப்பிடக்கூடாது?
எப்பம்மா எப்பம்மா இருக்க என் கண்ணுக்கு ஒரு நிலவா ஒன்ன.
மீரா என் நெஞ்சில யாரும் உன்ன மிஞ்சல, இதுக்கு மேல நான் கெஞ்சல.
நல்லா தானடா சொல்லிருக்கான்.
இப்படியே பேசினா நான் தூக்கி போட்டு மிதிப்பேன் உன் குஞ்சில.
உனக்கு மைண்டன் பண்றது.
The Bluetooth device is connected successfully.
விடிஞ்சாலும் முடிஞ்சாலும்.
உன் கெட்ட கெட்டுக்கு மூணு பொண்டாட்டியாரா? மூணு பொண்டாட்டியா? கேட்க கூடாது கேட்க கூடாதுன்னு இருந்தடா, இப்ப கேக்குறேன் சொல்றான். உன் கெட்ட கெட்டுக்கு மூணு இருந்தடா, இப்ப கேக்குறேன் சொல்றான். உன் கெட்ட கெட்டுக்கு மூணு பொண்டாட்டியாரா?
ஹாய், அடிக்கடி கமெண்டில் போடுறீங்களே, தேடுவியா தேடுவியா, எதை தேடணும், எங்கே தேடணும், எப்போ தேடணும்? நான் தொலைக்கலையே, நான் தொலைச்சாதானே நான் தேடுறதுக்கு. நீங்கள் போய் தேடுங்க தயவு செஞ்சு. நான் தேட மாட்டேன். ஹாய், அடிக்கடி கமெண்டில் போடுறீங்க.
சார் கொஞ்சம் தள்ளுறீங்களா? திரும்புங்க சார். அதுக்கு தானே இவ்வளவு கஷ்டப்படுறீங்க. நானும் தினம் தினம் பாக்குறேன். என் பக்கத்துல நிக்கிறதுக்கு ரொம்ப விரும்புறீங்கன்னு நினைக்கிறேன். கல்யாணம் பண்ணிக்கலாமா? வர ஸ்டாப்ல இறங்கி வடபழனி கோயில்ல போய் தாலி கட்டிக்கலாமா? சத்தியமா விளையாடல, நிஜமா கேக்குறேன். வரீங்களா? சுமாரா இருக்கிற என்னையே உங்களுக்கு இவ்வளவு பிடிச்சிருக்கும் போது சார் கொஞ்சம் தள்ளுறீங்களா? திரும்புங்க சார். அதுக்கு தானே இவ்வளவு கஷ்டப்படுறீங்க.